Hello friends, welcome to my channel. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்ய உடனடியாக வீட்டில் ஒரு ஸ்மார்ட்டான ஐடியாவை கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா வீட்லேயும் சரி, சமையல் அறையிலையும் சரி, எந்த நேரத்தில் எந்த பிரச்சனை வரும் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. அதுக்காக ஒரு சில பிரச்சனைகளுக்கான தீர்வு தரும் புத்தம் புது ஐடியாக்களை தான் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த குறிப்பை பார்த்து தெரிஞ்சதுக்கப்புறம் எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் ஒவ்வொன்றா எடுத்து விடுங்க. பார்க்குறவங்க அசந்தே போவாங்க. நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் சொல்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். வாட்டர் பாட்டிலேருந்து எப்பயுமே ஒரு விதமான கெட்ட வாடை அடிச்சிட்ருக்கோம். இந்த மாதிரி கெட்ட வாசனை வீசாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்பு. அதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு எடுத்து இந்த வாட்டர் பாட்டிலில் போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக அலுமினியம் ஃபாயில் பேப்பர் நமக்கு தேவை. அந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை சின்ன சின்ன துண்டுகளாக எடுத்து உருண்டையாக பிடிச்சு அதையும் இந்த பாட்டிலில் போட்டு விட்டுருங்க. அடுத்ததாக தண்ணி எடுத்து அதையும் கொஞ்சம் இந்த பாட்டிலில் ஊற்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா மூடி போட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி பாட்டிலை குலுக்கி விட்டுக்கோங்க. குலுக்கின பிறகு அதில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றிட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு அலசு தண்ணியில் அலசிட்டு இப்போ ஸ்மெல் பண்ணி பாருங்கள். சுத்தமாக அந்த வாடை வீசவே வீசாது. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாட்டர் பாட்டிலையும் அடிக்கடி கெட்ட வாடை வீசுது அப்படின்னா இந்த ஈஸியான மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குப்பை மரம் அடிக்கடி குப்பையை கூட்டி அள்ளுறதுனால அழுக்காயிருதான். இதனால் அடிக்கடி அந்த குப்பை மரத்தை கழுவுற மாதிரி ஆயிடுதா. உங்கள் வீட்டு குப்பை மரம் எப்பவுமே புதுசு போல் அழகாக இருக்க இந்த டிப்பை ட்ரை பண்ணிங்கனாலே போதும். அதுக்கு குப்பை வாரம் மரத்துக்கு மேலே ஒரு கேரி பேக்கை மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி கேரி பேக்கை மாட்டி விட்ட பிறகு ஒரு ரப்பர் பேண்டை வச்சு பின்னாடி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்கள் வீட்டு குப்பை மரம் அடிக்கடி அழுக்காகாமலும் இருக்கும். நம்ம அதை கழுவ வேண்டிய அவசியமும் இருக்காது. இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்கள் வீட்டு குப்பை மரம் அழுக்காகாமல் பார்க்கறதுக்கு எப்பவும் புதுசு போல் அழகாகவே இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு குப்பை மரத்தை அடிக்கடி கழுவ வேண்டிய வேலையும் இருக்காது, நேரமும் மிச்சம். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இஞ்சி கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சியை ஒரு ஈர துணியில் மடித்து ஃப்ரிட்ஜ் இல்லாமல் இந்த மாதிரி வெளியில் வச்சுட்டாலே போதும். அந்த துணியில் இருக்கக்கூடிய ஈர பதத்துக்கு இஞ்சி வாடாமலும் இருக்கும், கெட்டு போகாமலும் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த ஈஸியான டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு கை கால்லெல்லாம் வலி இருக்குது அப்படின்னா ஒத்தடம் கொடுக்கறதுக்கு ஈஸியான ஒரு டிப் இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கைப்பிடி அளவு ரேசன் அரிசியை போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்து எடுத்து ஒரு காட்டன் துணியில் வச்சு இந்த மாதிரி மூட்டையாக கட்டி எடுத்துக்கோங்க. அதோட சூடு அவ்வளவு சீக்கிரத்தில் குறையாது. சூடான இந்த ஹாட் ஒத்தட பைய வலி இருக்கக்கூடிய இடத்துல வச்சு ஒத்தடம் கொடுக்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு வயிற்று வலி வரக்கூடிய மாதவிடாய் மூணு நாட்கள் இருக்கும் இல்லையா? அப்போது இதை வச்சு வயிற்று மேலே லேசாக ஒத்தடம் கொடுத்தா இதமாக இருக்கும். கை கால் வலிக்கும் கூட இந்த மெத்தடை ட்ரை பண்ணி ஒத்தடம் கொடுக்கலாம். இந்த ஈஸியான டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஷேவிங் செய்ய பயன்படுத்தப்படும் இந்த ரேசர் சீக்கிரம் மொக்கையாயிருச்சா அப்படின்ட்டு இது வேஸ்ட்டாக தூக்கி குப்பையில் போட்டுறாதீங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மொக்கையான இந்த ரேசரை அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் வச்சு அப்படியே ஷேவ் பண்ணி கொடுங்க. ஒரே இடத்துல தேய்ச்சி விட்டாக்கா பேண்ட்டு கிழிஞ்சிரும். அதனால் ஜீன்ஸ் பேண்ட்டில் தள்ளி தள்ளி ஒரு பத்து இடத்துல ஷேவ் பண்ணி கொடுங்க. பத்து முறை இப்படி ஜீன்ஸ் பேண்ட்டில் சேவ் பண்ணி விடுறதுனால உங்கள் ரேசர் டக்குன்னு ஷார்ப் ஆகிடும். இனிமே உங்கள் வீட்டு ரேசர் மழுங்கிடுச்சு அப்படின்னா தூக்கி போடாமல் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவு மூலமாக சந்திக்கலாம். Bye friends, thank you.